அந்த பாம்பன் பாலத்தில் ட்ரெயின் போயிட்டு இருக்குங்க. திடீர்னு மிகப்பெரிய ஒரு புயல் அப்படியே இப்போ 2020 வரைக்கும் ஏறத்தாழ 100-105 வருஷம் ஆகிப்போச்சு. இதில் ஏதாவது பிரச்சனை வருமா அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஜெர்மன் டெக்னாலஜியை பயன்படுத்தி மினிஸ்டர் செக்யூரிட்டிக்கு எந்த ஒரு பாதகம் வந்துக்கூடாது, புதிய பாம்பன் பாலத்தை திறக்குவதில் எந்த விதமான ஒரு ஹேர்டல் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி இப்படி ஒரு வெர்டிக்கல் லிஃப்ட் சீ பிரிட்ஜ் அப்படிங்கிறது இந்தியாவை பொறுத்த மட்டும் இது முதலாவதுங்க. இன்னைக்கு 6/4/2025 தேதி அன்னைக்கு இந்தியாவில் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார். அதாவது இந்தியாவிலேயே முதலாவது, உலகளவில் இது ரெண்டாவது என்று சொல்லப்படுகின்ற vertical lift railway sea bridge, அதாவது செங்குத்தாக மேலெழும்பி திறக்கின்ற கடலில் கட்டப்பட்ட ஒரு பாலம், ரயில்வே பாலம். அதை வந்து இன்னைக்கு திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்து ராமேஸ்வரத்தில் பாம்பன் பாலத்தில் வந்து திறந்து வச்சுக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் இந்தியர்களுக்கு எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஒரு பெருமை. இப்போ இருக்கிற அரசியல் சூழ்நிலையில் இப்போ தான் ஸ்ரீலங்காவுக்கு போயிட்டு உடனே அடுத்த நாளே திரும்பி தமிழ்நாட்டுக்கு வந்து ராமேஸ்வரத்தில் பாம்பன் பாலத்தை PM திறக்கிறாங்க. அரசியல் சூழ்நிலைகள் வந்து பல்வேறு இடத்துல ஹாஸ்டைலாக இருக்கிறதுனால எதிரி நாடுகளால் அல்லது எதிரிகளால் எந்த விதமான ஒரு ஆபத்தும் வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி 6/4/2025 இந்த பாலம் இன்னைக்கு திறந்து வைக்கப்பட்டால் கூட ஏறத்தாழ ஒரு 15-20 நாட்களுக்கு முன்னாடியே டெல்லியிலிருந்து special protection group SPG, prime மினிஸ்டருக்கு உள்ள எக்ஸ்க்ளூசிவ் செக்யூரிட்டி குரூப்பு, அது மாதிரி நேஷனல் செக்யூரிட்டி கார்டும்பாங்க NSG, ஸ்டேட்ல உள்ள SBCID, Ramanathapuram மாவட்டத்தில் உள்ள district special branch, Indian navy, அது மாதிரி கோஸ்ட் கார்டு, தமிழ்நாட்டுடைய கோஸ்டல் செக்யூரிட்டி, இப்படி பல்வேறு பிரிவுகள் எல்லாருமே கடந்த ஒரு மாதமாகவே ராமநாதபுரத்தில் முற்றுகையிட்டு இந்த பிரைம் மினிஸ்டர் செக்யூரிட்டிக்கு எந்த ஒரு பாதகம் வந்துக்கூடாது, புதிய பாம்பன் பாலத்தை திறக்குவதில் எந்த விதமான ஒரு ஹேர்டல் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி இரவு பகல் பாராமல் எல்லா இடத்துலையும் ஸ்கேன் பண்ணி அந்த இடத்த பூரா செக்யூர் பண்ணி ஃபர்தராக யாரும் சபடேஜ் பண்ணக்கூடாது அப்படிங்கெல்லாம் பண்ணி எந்த விதமான ஒரு அசம்பாதமும் இல்லாமல் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு நம்ம security forces including Tamil Nadu police force செஞ்ச பணி வந்து அளப்பற்கரிய ஒரு மிகப்பெரிய பணி. கடலில் கூட பாருங்க, கடைசி ஒரு 15 டேஸில் யாரும் மீன் பிடிக்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே இந்தியன் நேவியுடைய கப்பல், கோஸ்ட் கார்டுடைய கப்பல் இதெல்லாமே கடலில் சுற்றிக்கிட்டே இருக்குது. ஹெலிகாப்டர் கூட அந்த பக்கத்தில் வந்து வானில் சுற்றிக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா மும்பை அட்டாக்லாம் பார்த்தீங்கன்னா கராச்சியிலேருந்து கடல் வழியாக வந்து பண்ணிட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒன்று வந்துடவே கூடாது அப்படிங்கிறக்காக வேண்டி ரொம்ப கேர்ஃபுல்லாக எல்லாம் செக்யூர் பண்ணி இப்போ இன்னைக்கு மிக பாதுகாப்பான ஒரு முறையில் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய மண்டபத்தையும் ராமேஸ்வரத்தையும் இணைக்கின்ற அந்த கடல் பாலம் பாம்பன் பாலத்தில் இன்னைக்கு புதிதாக உள்ள ஒரு vertical lift railway sea bridge அப்படிங்கிறத இன்னைக்கு புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு சாதனையாக சொல்லலாம். ஏன்னா இந்த புது பாலம் வந்து கட்ட ஆரம்பித்தது 2019 ஆரம்பித்தாங்க. நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியில் 19 ஆரம்பித்து 24 ஏப்ரலில் தான் அந்த வேலையே முடிஞ்சதுங்க. மண்டபம் அப்படிங்கிற அதுக்கு மேலே போக முடியாது. அதுக்கப்புறம் ராமேஸ்வரம் அப்படிங்கிற ஒரு தீவு, அந்த தீவுக்கு யாருமே போக முடியாது. ராமேஸ்வரம் தீவு, அது பக்கத்தில் தனுஷ்கோடி, தனுஷ்கோடியிலேருந்து 22 கிலோமீட்டர் தாங்க ஸ்ரீலங்கா. அப்போ எங்கள் இலங்கைக்கெல்லாம் அப்படிலாம் போகலாம் வரலாமா, அதுக்கு ஒரு இது ஆரம்பிக்கலாமா சர்வீஸ் அப்படிங்கும்போது 1876 ஆடம்ஸ் பிரிட்ஜ் அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்ரீலங்கா ட்ரை பண்ணாங்க. அது ஒன்றும் ஃபீஸிபிள் ஆகலை. 1895 நம்ம இந்தியா என்ன பண்ணாங்கன்னா, ஓகே தனுஷ்கோடியும் ஸ்ரீலங்காவும் இணைக்கிற மாதிரி நாங்கள் ஒரு பாலம் கட்டுறோம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணாங்க. அதுவும் சரியாக ஃபீஸிபிளாக ஒன்றும் முடியலைங்க. சரி, இனிமேல் தாம்பரம் டு ராமேஸ்வரம் ட்ரெயின் விடணும். அப்போ அந்த ராமேஸ்வரத்துக்கு போகணும்னா மண்டபத்திலிருந்து கடல் போக முடியாது. அப்போ அங்கே ஒரு பாலம் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் முத முத 1911 இந்த மாதிரி ஒரு ரயில்வே பாலம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. உலகெங்கிலும் இருக்கிற பாலம் எப்படி இருக்கும்னா, ஒரு தொங்கு பாலம் மாதிரி பெரிய தூண்லாம் போட்டு கட்டி, அது இரண்டு அடுக்கு பாலமாக கூட இருக்கலாம். உயரமாக கட்டுவாங்க, மேலே வந்து ட்ரெயின் போயிட்டு இருக்கும், அதுக்கு மேலே கூட பஸ்ஸு கார்லாம் போயிட்டு இருக்கும். ஆனால் இந்தியாவில் கட்டின பாலம் அப்படி இல்லைங்க. கடல் அளவிலேயே, அந்த கடல் மட்டத்திலேயே ஒரு பாலம் கட்டலாங்கும் போது ஒரு ஜெர்மானிய இன்ஜினியர் வில்லியம் சர்ஜர் அப்படிங்கிறவுடைய அவருடைய டெக்னாலஜியை பயன்படுத்தி ஒரு we shaped பாலம். இப்போ பாலம் வந்து இப்படி இருக்கும்னா ரயில் மேலே ட்ரெயின் போயிட்டு இருக்குங்க. கப்பல் எப்போல்லாம் வரப்போகுதோ அப்போ மட்டும் வி ஷேப்பில் இப்படி ஓப்பன் ஆயிரும். ஒரு 75-80 டிகிரியில் இப்படி ஓப்பன் ஆயிரும், கப்பல் இடையில போகும். அந்த மாதிரி ஒரு பாலத்தை 1911 கட்ட ஆரம்பித்து 1913 அதை முடிச்சாங்க. 24/2/1916 இந்த பாலம் திறக்கப்பட்டது, பாம்பன் பாலம் திறக்கப்பட்டதுங்க. அப்போ தாம்பரத்திலிருந்து தனுஷ்கோடி வரைக்கும் பக்காவாக ட்ரெயின் போகும். ஆனால் என்னாச்சு, 1964 தனுஷ்கோடி புயல் அப்படின்னு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, யங்ஸ்டர்ஸ்க்கு தெரியாதுங்க. தனுஷ்கோடியில் மிகப்பெரிய ஒரு புயல். அந்நேரம் பார்த்து மண்டபம் ராமேஸ்வரத்தை இணைக்கின்ற அந்த பாம்பன் பாலத்தில் ட்ரெயின் போயிட்டு இருக்குங்க. திடீர்னு மிகப்பெரிய ஒரு புயல், வரலாறு காணாத ஒரு புயல், அதுக்கு பேர் தனுஷ்கோடி புயல் அப்படின்னு சொல்லுவாங்க. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அது நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் அதை பற்றி. அப்படியே புரட்டி போட்டதுங்க. அந்த பாம்பன் பாலத்து மேலே போய்கிட்டு இருந்த ட்ரெயின் அப்படியே கவிழ்ந்து கடலுக்குள்ள விழுந்து அப்படி அத்தனை பேரும் இறந்துட்டாங்க. அது மட்டும் இல்லை, பக்கத்தில் அந்த ராமேஸ்வரத்திலிருந்து போகக்கூடிய அந்த தனுஷ்கோடி, அதுதான் இந்தியாவுடைய கடைசி முனை. அதுக்கப்புறம் இலங்கை தாங்க. அந்த தனுஷ்கோடி முற்றிலுமாக அழிந்து விட்டதுங்க. அங்கங்கே 1-2 பில்டிங் எங்கேயா ரோட்டு பக்கத்தில் இடிஞ்சு கிடக்க அந்த இடிபாடு மட்டும் இருக்குது. ப்ளஸ் ஒரு மானுமெண்ட் மாதிரி ஒரு ஸ்தூபி மாதிரி கட்டி வச்சிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய புயலை சந்திச்சு அந்த பாம்பன் பாலம் தனுஷ்கோடி முற்றிலுமாக அழிந்து விட்டால் கூட பரவாயில்ல, அந்த பாம்பன் பாலம் மட்டும் அப்படியே ஸ்டப்பான நின்னுதுங்க. 1911-13 முடிஞ்சது.
ஆனால் 1964 வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு சில கேர்டர்ஸ், ஒரு சில தூண் வந்து ரிப்பேராக போச்சுங்க. அதை திருப்பி எல்லாம் சரி பண்ணி திருப்பி உடனே 1965லேயே திருப்பியும் டிராஃபிக் ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லாவே போயிட்டு வந்து ரெஸ்டோரேட் பண்ணி தாம்பரத்துலேருந்து ட்ரெயின் அப்படியே போய் ராமேஸ்வரம் அங்கே வரைக்கும் ட்ரெயின் போயிட்டு தான் இருந்தது. 1988 வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மண்டபத்திலிருந்து ராமேஸ்வரத்து வரைக்கும் போனோம்னா இந்த ட்ரெயின் சர்வீஸ் தாங்க. பாம்பன் பாலத்தில் ட்ரெயினில் போனால் தான் போக முடியும் ராமேஸ்வரத்துக்கு, வேற வழியே கிடையாது. ஆனால் 88ல் இல்லை, இந்த ட்ரெயினை மட்டுமே நம்பிட்டு இருக்கக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு பக்கத்திலேயே ஒரு தரைப்பாலம் நல்ல உயரமாக நல்ல ஸ்ட்ராங்காக லேட்டஸ்ட் டெக்னாலஜியை பயன்படுத்தி ஒரு 4 ட்ராக் ஒரு லேன் போட்டு ஒரு தரைப்பாலம் அமைச்சு இப்போ காரு பஸ் எல்லாமே ராமேஸ்வரம் வரைக்கும் போகலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை கொண்டு வந்துட்டாங்க. ஆனாலும் கூட பாம்பன் பாலம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால 2007ல் அதை கொஞ்சம் விரிவுபடுத்தி பில்லர்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங் பண்ணி பிராட் கேஜ் அதை மாத்தினாங்க. ட்ரெயின் நல்லா தான் போயிட்டு இருந்தது. 100 வருஷம் ஆகி போச்சுங்க. 1914 ஆரம்பிச்சு டிக்ளேர் பண்ணி பண்ணது இப்போ 2020 வரைக்கும் ஏறத்தாழ 100-105 வருஷம் ஆகிப்போச்சு. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. இதில் ஏதாவது பிரச்சனை வருமா அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஜெர்மன் டெக்னாலஜியை பயன்படுத்தி நிறைய சிப்ஸு சென்சார்ஸ் எல்லாம் பொருத்தி 100 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ட்ரெயின் போகிறதுக்கு உகந்தது தானா அல்லது இந்த பாலம் வீக் ஆகுதா அப்படின்னு பார்க்கும்போது சென்சார் வந்து நிறைய சிக்னல் எல்லாம் பிக்கப் பண்ணி ரொம்ப வீக் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்ன பிறகுதான் ஓகே, இனிமேல் அந்த பாலத்தை நம்ம யூஸ் பண்ண முடியாது, இது ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் 2019 அந்த ஏற்கனவே இருக்கிற பாம்பன் பாலத்து ரயில் பாலத்திற்கு பக்கத்திலேயே புதிதாக ஒரு ரயில் பாலம் கட்டணும் அப்படின்னு சொல்லி 2019 ஆரம்பிச்சு இப்போ 2024 இந்த பாலத்தை முடிச்சாங்க. இந்த பாலத்தில் சென்ட்ரல்ல சப்போஸ் ஒரு கப்பல் வருது, ஒரு போட்டு வருது அப்படின்னா பாலம் திறக்கணும் இல்லையா? முன்னாடி வந்து இப்படி இருக்கக்கூடிய பாலம் இப்படி வி ஷேப்ல இப்படி திறக்கும், கப்பல் போகும். ஆனால் இப்ப புதிதாக அந்த சென்ட்ரல் செக்ஷன் இருக்கு இல்லையா, அது வந்து 72.5 மீட்டர். மொத்தம் பாலத்தினுடைய நீளம் வந்து 2020 மீட்டர், 2 கிலோமீட்டர் போகும். ஆனால் அந்த சென்டர்ல கப்பலுக்காக வேண்டி தூக்கக்கூடிய அந்த பாகம் மட்டும் 72.5 மீட்டர் நீளம் உள்ளதுங்க. அது இப்ப புதுசாக கட்டின பாலத்துல இப்படி திறக்காம அப்படியே ஸ்ட்ரைட்டா மேலேயே வெர்டிக்கல் லிஃப்ட் அப்படியே போய் நிற்கும். கப்பல் போன பிறகு அப்படியே இறங்கி வந்து ட்ரெயின் ட்ராக்காக மாறிடும், ட்ரெயின் மேலே போகலாம். இது வந்து ஒரு என்ஜினியரிங் மார்வல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு வெர்டிக்கல் லிஃப்ட் சீ பிரிட்ஜ் அப்படிங்கிறது இந்தியாவை பொறுத்த மட்டும் இது முதலாவதுங்க, வேற எங்கேயுமே இல்லை. ஆனா வேர்ல்டை பொறுத்த மட்டும் இல்லை, இது மிக ரெண்டாவது ஒரு அச்சீவ்மெண்ட். இப்படிப்பட்ட இந்த வெர்டிக்கல் லிஃப்ட் பிரிட்ஜ் 535 கோடி ரூபாயில செலவு பண்ணிருக்காங்க. இதுல பழைய பாம்பன் பிரிட்ஜ் இருக்குதே, அந்த பிரிட்ஜ் வந்து 10 கிலோமீட்டர் வேகத்துல தாங்க ட்ரெயின் போக முடியும். இப்ப புதிதாக கட்டப்பட்ட Pamban vertical lift railway sea பிரிட்ஜில் 98 கிலோமீட்டர் வேகத்துல ட்ரெயின் போக முடியுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப எல்லாம் பண்ணிட்டாங்க. இன்னொரு பெரிய விசேஷம் என்னன்னா, கடலுங்க எரோஷன் அதிகமா இருக்கும், கரோஷன் அதிகமா இருக்கும். ஏன்னா உப்பு தண்ணி, கடல் காத்தே உப்பா தான் வந்துகிட்டு இருக்கும். ஆனால் இப்போ நம்ம மோடி அரசாங்கம் கட்டின இந்த ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜியை பயன்படுத்தி கட்டின இந்த புதிய பாம்பன் பாலத்துக்கு என்னன்னா, இன்னைக்கிலிருந்து 35 வருஷத்துக்கு பெயிண்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, கரோஷன் ஃப்ரீ. அப்படிப்பட்ட டெக்னாலஜியை பயன்படுத்தி நம்ம இந்திய ரயில்வே துறையை சேர்ந்த ரயில் விகாஸ் நிகாம் லிமிடெட் அப்படிங்கிற இந்த ஒரு டிபார்ட்மெண்ட் இதை கையில் எடுத்து ரொம்ப நல்லா பண்ணாங்க. அந்த பழைய பிரிட்ஜை அப்படியே டிஸ்மேண்டில் பண்ணிட்டு ஒரு மியூசியம் மாதிரி இப்ப வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு நல்ல ஒரு பாலத்தை கொண்டு வந்ததுனால ட்ரெயின் சர்வீசஸ் சென்னையிலிருந்து நேரடியாக ராமேஸ்வரத்துக்கு போகும். ராமேஸ்வரம் கோயில் ஏற்கனவே பிரசித்தி பெற்றது. இந்தியா முழுவதும் வரக்கூடிய அந்த பயணிகள் ரொம்ப பயன்பெறுவார்கள். அப்துல் கலாம் அவர்களுடைய அந்த நினைவிடம் கூட அங்கதான் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு உலகிலேயே இரண்டாவதான, இந்தியாவில் முதல் முதலான ஒரு vertical lift railway sea bridge என்ற புதிய பாம்பன் ரயில்வே பாலத்தை இன்னைக்கு நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி திறந்து வைத்திருப்பது என்பது இந்தியாவுக்கு பெருமை, எஸ்பெஷலி தமிழ்நாட்டு மக்களுக்கு மிக மிக பெருமை.